Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான அழகு குறிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மா நிறமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்களன்னா நல்ல ஒரு சிவப்பு தன்மை வந்து ஒரு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு தெரியுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான சிவப்பு நிறம் கொண்டு வர்றது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேங்க. ஆஃப் லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இந்த சிம்பிளான பொருளை வச்சு ஒரு சூப்பரான நேச்சுரலான கலர் வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வெளியே போயிட்டு பியூட்டி பார்லர்லாம் போயிட்டு அதுக்கு அதிகமான காசு கொடுத்து நிறைய வந்து பண்ணோம்னா நம்ம முகம் வந்து ரொம்பவே ஸ்பாயில் ஆயிடுங்க. இது போல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே வந்து ஒரு பிரைட்டான பியூட்டிஃபுல்லான கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனை உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, எங்கள் பாப்பாவுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். இப்போ இருக்கிற கலருக்கும் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு என்ன கலரில் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ பாருங்க, அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சளும் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தில் பாதி தக்காளி பழம் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மஞ்சத்தூளை நல்லா வந்து இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஜூஸ் எல்லாம் வந்து இந்த தக்காளி பழத்தில் நல்லா வந்து ஒட்டி வரணும். அந்த சாறு வந்து லைட்டாக பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா பதிச்சு விடணுங்க. இது போல் நீங்கள் நல்லா ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா நல்லாவே ஒரு வித்தியாசம் தெரியுங்க. பாருங்க, ஒருவேளை உங்களுக்கு அந்த தக்காளி பழத்தோட ஜூஸ் வந்து டைரெக்டாக கிடைக்கலனா இது மாதிரி அழுத்தி விட்டுக்குங்க. அழுத்தி விடும்போது அந்த சாறு வந்து இப்படி வெளியில வரும். பாருங்க, வெளியில வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது போல தான் நீங்க ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல ரொட்டேட் பண்ணி விடுங்க.
பாருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். பாருங்க, இது போல நல்லா வந்து கையால் பிசைஞ்சு கூட உங்களால் பிடிக்க முடியும்னு நினைச்சிங்களன்னா இது போல கூட ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல ரொட்டேட்டா பண்ணி விடணும். மஞ்சள் எதுக்கு நம்ம சேர்க்கிறோம்னா நம்ம முகத்துல இருக்கிற தேவையில்லாத அந்த தூசு, அந்த பிம்பிள்ஸ் மாதிரி வரும் பாத்தீங்களா, அது எல்லாம் வந்து இது எடுத்துருங்க. அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ் கூட நீங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு பிறகு வந்து நீங்க செய்யுங்க. அப்பதான் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இது போல ரொட்டேட் பண்ணி செய்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கும் போது எந்த மாதிரி ஃபேஸ் இருந்தது, இப்போ வந்து என்ன க்ளோயிங்கா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நாம பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்க்கலாம். நம்ம பாதியை கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த சீனியில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க லெமனை வந்து பிழிஞ்சிக்கலாம். பாருங்க, நான் ஆஃப் லெமனை வந்து எடுத்து வச்சிருக்கேன். பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமனை பிழியும் போது அதில் வர சாறுங்க எடுத்து நம்ம இந்த சீனியோட அப்ளை பண்ணோம்னா ஒரு சூப்பரான இன்னுமே ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, இப்போ வந்து இந்த சர்க்கரை கரைசலோட நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து நல்லா வந்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். இந்த ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம செய்யணுங்க. பாருங்க, இது போல வந்து நல்லா டக் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே லைட்டாக வந்து இது போல நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது போல நீங்க வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸ் நீங்க செய்துட்டு வந்தீங்களானாவே ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. நல்ல ஒரு க்ளோயிங்கான வெண்மையான ஃபேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெளியே போயிட்டு வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நல்ல ஒரு வெண்மையான ஃபேஸ் வந்து நமக்கு நம்ம வீட்டிலே செய்துக்கலாம்.
இது போல் ரொட்டேட்டாக வந்து நீங்கள் செய்யணுங்க. அப்போ தான் வந்து சின்ன சின்ன கருவளையம் இருந்தால் கூட அந்த கண்ணை சுற்றி இருக்கும் போது இது போல் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக ரிமூவ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போவே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் வந்து கிடைச்சிருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா வந்து இந்த கருவளையம் சப்போஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் அது போல் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சிவப்பான முகம் வந்து கிடைக்குங்க. இது போல தான் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். இது போல் டச் பண்ணி டச் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்து அந்த சிகப்பு தன்மை வந்து உங்களுக்கு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான சிகப்பு அழகான நம்ம ஒரு ஃபேஸ் வந்து கிடைக்கிறதுக்கு சிம்பிளான முறையில் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம ரொட்டேட்டாக வந்து நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். பாருங்க, நல்லா உங்களுக்கு அந்த சிகப்பு தன்மை வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம பிறகு பார்க்கலாம். பாருங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்த பிறகு பாருங்க எவ்வளோ ஒரு சிகப்பழப்பு அழகான ஒரு ஃபேஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் வீக்லி வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்களான்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.